எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் சித்ரா. இவர் என்னோட கணவர். நாங்கள் ரெண்டு பேரும் பெங்களூர்லேருந்து வரோம். நாங்கள் வந்து சுமார் ஒரு ஒன்றரை வருஷமாக வந்து இங்கே பிரம்மமலை வராகியம்மன் டெம்பிளுக்கு வந்துட்ருக்கோம். இன்றைக்கி நான் சொல்ல போகிற எனக்கு நடந்த மிராக்கல் என்ன அப்படின்னா, நாங்கள் வந்து ஒரு இடத்துல ஒரு 50 லட்ச ரூபாய் நாங்கள் ஒருத்தருக்கு தர வேண்டிய சிக்கல் இருந்தது. அது வந்து எங்களுக்கு ஒருத்தவங்க அந்த பணத்தை தர வேண்டி இருந்தது. ஸோ நாங்கள் அதை நம்பி நாங்கள் தர வேண்டிய இடத்துல வந்து கமிட் ஆகிட்டோம். ஆனால் துரதிருஷ்டவசமாக என்ன பிரச்சனை அப்படின்னா, எங்களுக்கு பணம் தர வேண்டியவங்க வந்து கடைசி நிமிஷம் வரைக்கும் தரேன் தரேன் தரேன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பிளான் பண்ணி எங்களை வந்து ஒரு பெரிய நஷ்டத்துக்குள்ளே தள்ளுறதுக்காக அவங்க பிளான் பண்ணியிருந்திருக்காங்க. இது வந்து எங்கள் ரெண்டு பேருக்கும் புரியவே இல்லை. புரியாமல் நாங்களும் அவங்க பேசினதை நம்பி நாங்கள் வந்து நாங்கள் கொடுக்க வேண்டிய இடத்துல கமிட் ஆகிட்டு இருந்தோம். கடைசி ஒரு 3 டேஸ் இருக்கும்போது போன 11ஆம் தேதி வரைக்குமே அவங்க பணம் தரேன் தரேன்னு தான் சொல்லிகிட்டு இருந்தாங்க. நாங்களும் ஓகே அவங்க கொடுத்துருவாங்க, நாங்களும் செட்டில் பண்ணிவிடுவோம்னு சொல்லிட்டு நாங்கள் கமிட்டான இடத்துல சொல்லிகிட்டு இருந்தோம். கடைசி நிமிஷத்தில் அவங்க கூப்பிட்டு எங்களை ஒரு பெரிய நஷ்டத்துக்குள்ளே தள்ளுறதுக்கு பிளான் பண்ணிட்டாங்க. நாங்கள் 14ஆம் தேதி, அதாவது இன்னைக்குள்ளே நாங்கள் அந்த பணத்தை வந்து நாங்கள் கொடுக்க வேண்டிய இடத்துல கொடுக்கணும். கடைசி நிமிஷத்தில் 11ஆம் தேதி இல்லை எங்களால் முடியாது, நீங்கள் எங்களை நம்பி ஏன் கமிட் ஆனீங்க அப்படின்ற மாதிரி எங்களை ஒரு பெரிய சிக்கலில் மாட்டி விட்டுட்டாங்க. எனக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு எங்களுக்கு ஒன்றுமே புரியல. எனக்கும் என் கணவருக்கும் வந்து ஒழுங்காக சாப்பிட முடியல, தூங்க முடியல. கொடுத்த இடத்துல நம்ம வார்த்தை கொடுத்த இடத்துல எப்படி நம்ம பிரச்சனையை சால்வ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறதுனே தெரியாத இருந்த சமயம் எங்களுக்கு ஞாபகம் வந்தது வந்து நம்ம வராகி அம்மனும் சித்தராயாவும் தான். நாங்கள் என்ன பண்ணோம், நைட்டோட நைட்டாக கிளம்பி வேகமாக ஐயா கிட்ட வந்து அம்மா கிட்டேயும், அம்மாவுக்கு ஆஷாட நவராத்திரி திருவிழா நடந்துட்டு இருந்துச்சு. எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, அம்மா நீங்கள் தான் என்னை இந்த பிரச்சனையிலேருந்து காப்பாற்றணும்னு அம்மா கிட்ட சங்கல்பம் வச்சுட்டு, மேலே சுடலை மாடன் சுவாமிக்கும் சங்கல்பம் வச்சுட்டு ஐயா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு போனேன். போனப்போ ஒரு சின்ன கான்ஃபிடென்ஸ் வந்துச்சு. நெக்ஸ்ட் டே வந்து என் கணவரையும் கூட்டிகிட்டு வந்து நாங்கள் ரெண்டு பேருமே ஆசீர்வாதம் வாங்கிட்டு போனோம். நேற்றுக்கு வரைக்கும் என்ன பண்ண போகிறோன்னு தெரியாமல் தான் சுற்றிட்டு இருந்தோம். இன்றைக்கி காலையில் ரெண்டு பேரும் கிளம்புனோம். ஐயா கொடுத்த ஆசீர்வாதத்தை எடுத்துகிட்டு ரெண்டு பேரும் பணத்தை எப்படியாவது புரட்டி எடுத்துகிட்டு வந்து கமிட்மெண்ட் ஆன இடத்துல நம்ம பேரை கெடுத்துக்காமல் அந்த பைசாவை கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லி அம்பாள் வாராகியை நினச்சிட்டு சித்தரையாவோட ஆசீர்வாதத்தையும் எடுத்துக்கிட்டு நாங்கள் இன்றைக்கி மார்னிங் 8 மணிக்கு புறப்பட்டோம். இப்போ வந்து நாங்கள் கொடுக்க வேண்டிய பணம் வந்து 40 லட்ச ரூபாய்.
ஆக்சுவலாக செட்டில் பண்ண வேண்டிய அமௌண்ட் வந்து 50 லட்ச ரூபாய். ஆனால் நாங்கள் கமிட் ஆகிருந்தது இந்த தேதியில் கொடுக்குறோன்னு கமிட் ஆகிருந்தது 40 லட்ச ரூபாய். அம்மா வந்து எங்களை எந்த சிக்கலுமே இல்லாமல் 50 லட்ச ரூபாவும் ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்டாங்க. ஐயாவோ இந்த மிராக்கல் நடந்ததுக்கு காரணம் வந்து வராகி அம்மாவோட பேரருளும் சித்தர் ஐயாவோட ஆசீர்வாதம் தான். நாங்கள் இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வரமாட்டோம், ஒரு பெரிய அவமானத்தை சந்திக்க போகிறோன்னு இருந்த சூழ்நிலையில் வந்து ஐயா வந்து எங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணி, நீங்கள் பயப்படாதீங்கம்மா, உங்களுக்கு வந்து கண்டிப்பாக அம்மா உங்களுக்கு வழிகாட்டுவாங்க, நீங்கள் பயப்படாமல் போயிட்டு வாங்க, இந்த பிரச்சனை வந்து உங்களுக்கு சுமூகமாக முடிஞ்சிரும்னு சொன்னாங்க. எங்களுக்கு அந்த மணி ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. நாளைக்கு கொஞ்சம் கேஷாக சேஞ்ச் பண்ணி நாளைக்கு மார்னிங் நாங்கள் கொண்டு போய் அதை செட்டில் பண்ண போகிறோம். இந்த அற்புதத்தை வந்து எங்கள் வாழ்க்கையில் நடத்தி கொடுத்த பிரம்மமலை மகாவராகி அம்மனுக்கும் பிரம்மரிஷி சித்தரையாவுக்கும் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். என்னோட உயிர் மூச்சு இருக்கிற வரைக்கும் இந்த மாதிரி அவங்களோட அருளை வந்து சாட்சியாக சொல்லணும்னு சொல்லிட்டு நான் அம்பாளை வேண்டிக்கிறேன். நன்றி.